நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு நல்ல நியூஸ் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கோம். அதனால தான் அன்றைக்கி வந்து கோயிலுக்கு போயிட்டு மொதல் பத்திரிக்கையை நம்ம குலதெய்வம் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலுக்கு போனோம்.
என்னடா பெரிய பொண்ணுக்கு பண்ணாமல் சின்ன பொண்ணுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவள் வந்து பெரிய பொண்ணு வந்து கொஞ்ச நாள் வந்து பிஸ்னஸ் பார்க்குறேன், அதுக்கப்புறமேட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டா. அதனால தான் விட்டுட்டோம். மொதல் பத்திரிக்கையை வந்து எங்கள் தம்பி வீட்டுக்கு தான் கொண்டு போய் வச்சோம். ஏன்னா தாய்மாமன் முறைக்கு அவருக்கு தான் முதல் பத்திரிக்கை வைக்கணும். அவருக்கு பத்திரிக்கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சேலம் கிளம்பி போனோம். நம்ம ஜிஆர்டியில் தாங்க வினுஷாவுக்கு கொலுசு மெட்டி எல்லாம் எடுத்துடலான்னு சொல்லிட்டு போனோம். ஒரு ரெண்டு மூணு டிசைன் வச்சு பார்த்தோம். அதில் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த டிசைன் தான் ரொம்ப நல்லா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலுசையே எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் ஒட்டியானம் பார்த்தோங்க. எனக்கு ரொம்ப இஷ்டம் எனக்கு அந்த மாதிரி ஒட்டியானம் பிள்ளைங்களுக்கு வாங்கி போகணுன்னு. ஆன்டி கலெக்ஷன் தாங்க, வெள்ளியில் தான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்துச்சு. ரெண்டு டிசைன் பார்த்தோம், ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. ரெண்டாவதாக போட்ட டிசைன் தான் அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் சரின்னு சொல்லி செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் ப்ரேஸ்லெட்டு எங்கேயாவது போனால் வந்தால் போட்டுக்கிறதுக்கு ப்ரேஸ்லெட் எடுத்து வச்சா அதுவும் பார்த்து செலக்ட் பண்ணி தான் வந்திருக்கோம். கடைசியாக கொலுசு ஒரு மூணு விதமான மெட்டி எடுத்துக்கிட்டா. ஏன்னா மூணுமே பிடிச்சிருக்குன்னு சொன்னால் எங்கள் அப்பா மூணுமே எடுத்துக்க சொல்லிட்டாங்க.
இந்த செயினை போட்டு பார்த்துட்டு ரொம்ப சன்னமாக இருக்குது, எனக்கு வேண்டாமான்னு சொல்லிட்டு.